நீங்கள் கஷ்டப்பட தயார்னா நான் அதை அன்றைக்கே சொல்லிட்டேன், நாங்கள் தயார் சார். நான் 4 செஷன் வேணுன்னா கூட நான் ரெடி, நான் வரேன், நான் வரேன் கண்டிப்பாக, எனக்கு பிரச்சனை இல்லை. ஓகேவா? நீங்கள் சார் நான் 4 செஷன் பண்ணுறேன், இது ஓகே சார், நான் 3 செஷன் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக நான் வருவேன், எனக்கு பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்காக நான் வருவேன். நீங்கள் வரதுக்கு ரெடியா? அதை மட்டும் பார்த்துங்க. 640 ஓடலாம், ஃபாஸ்ட்டாக ஓடியா.
Till I get up, time is barely on our side. I don't wanna waste what.
Last 70 meters வா, லாஸ்ட் 70 மீட்டர்ஸ் சார் வந்தாச்சுன்னா டபுள் ஃபாஸ்ட்டாக ஓடியா, ஃபாஸ்ட்டாக வந்தால் கம்ப்ளீட் பண்ணிடலாம். லாஸ்ட் வீக்கோட ஒரு ஸ்டெப் ஆச்சு அதிகமாக ஏறணும், அதான் நம்ம ஒர்க் அவுட் பண்ணதுக்கான அர்த்தம். வணக்கம், welcome to Muppadai coach Kali. இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பிசி ஃபிசிக்கல் டெஸ்ட் தான் போயிட்டு இருக்கு. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்சுக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட் இப்போ போயிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிசி செகண்ட் பேட்ச் வந்து கமிங் மண்டே டிசம்பர் 26ஆம் தேதி பிசி செகண்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அட்மிஷன் போயிட்டு இருக்கு, நீங்கள் வந்து அட்மிஷன் பண்ணிக்கலாம். செகண்ட் பேட்சுக்கு வந்து மண்டேலேருந்து ஃபிசிக்கலு ஸ்டார்ட் ஆகி ஃபிசிக்கல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பீங்க. அப்படிலாம் யோசிக்காதீங்க, விட்டு தள்ளுங்க. நாட்கள் போயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, எக்ஸாம் முடிச்சு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்லாம் யோசிக்க வேணாம். ஃபிசிக்கல் இங்கே கண்டினியூ போயிட்டு தான் இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னவோ மைனஸோ அதுக்கான ஒர்க் அவுட்லாம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அதுக்கான ஒர்க் அவுட்லாம் போகும். இப்போ வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் போயிட்டு இருக்குது. டெஸ்ட் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக்கும் பார்த்துருப்பீங்க. இந்த வாரம் டெஸ்ட்டு எப்படி போக போகுது, எப்படி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, விசில் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணிங்க. எத்தனை நிமிஷம் ஓடணும்னு தெரியுமா? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. 7 நிமிஷத்தில் ஓடணும். 4 ரவுண்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணி 4 ரவுண்ட்ஸ் ஓடி வந்து அந்த இடத்துல ஃபினிஷிங் ரெட் ஃப்ளாகில் அங்கே தான் டைமிங் சொல்ல நிற்பேன். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு ஒரு ரவுண்டுக்கும் டைமிங் சொல்லுவாங்க, டைமிங் கேட்டுன்னு ஓடுங்க. 4 ரவுண்ட் பிளான் பண்ணிக்கலாம். நீ சொன்னேனே பிளான் பண்ணால் என்ன டைமுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்ட் போட்டுறீங்க, செகண்ட் ரவுண்ட் போட்டுறீங்கன்ற செக் பண்ணிங்க. அங்கே டைம் சொல்லும்போது கரெக்டாக வந்திருக்கா இல்லையா, இல்லை இந்த ரவுண்டில் ரெண்டு செகண்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அப்போது அந்த ரவுண்ட் அந்த ரெண்டு செகண்டை அடுத்த ரவுண்டில் பிடிச்சிடணும், அடுத்த 2 ரவுண்டில் பிடிச்சிடணும் அப்படின்னு டார்கெட் இருக்கணும். யாரும் இடையில நிற்காதீங்க, கம்ப்ளீட் பண்ணுங்கள். சரியா? கம்ப்ளீட் பண்ணுறது தான் நல்ல பழக்கம். ஓகேங்களா? இடையில நிற்க வேணாம். ஒரு ஈவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது அதை கம்ப்ளீட் பண்ணுறது அதான் ரொம்ப நல்ல பழக்கம். 4 ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணி நல்லா ஓடவே முடியலனா கூட வாக் பண்ணி அவுட்டர் வந்து வாக் பண்ணியாச்சும் கம்ப்ளீட் பண்ணணும். Athletes on your mark.
120. நல்ல ரேஸ் தான், தனியாக ஓடாதீங்க. 126. ஆ குட், பிடிச்சே ஓட அவனை ஓடிடலாம். 130, 135, 140, 145, 150. ஓடலாம் சார், பிடிச்சி ஓடுங்க, தனியாக ஓடாதீங்க. 155. ஒருத்தர் டார்கெட் பண்ணி ஓடு பார்க்கலாம், தனியாக ஓடாதீங்க. தனியாக ஓடினா அப்படியே தான் நிற்கணும்னு தோணும். ஒருத்தர் கூடவே சேர்ந்து ஓடுங்க. டைமிங் செக் பண்ணி ஓடு பார்க்கலாம். 310, 317, 320, 325, 325, 330, 345, 350, 350. 4 minutes over. ஓடலாம் ஓடலாம் ஓடலாம், நேராக பார்த்து ஓடுங்க. எழில கால் தூக்கி வை. 436. ஓடலாம். 440, 445, 450, 450, 455. ஆ last lap. 5 minutes over. ஈஸியாக ஒன்றா கம்ப்ளீட் பண்ணிடலாம். தூக்கி வச்சு ஓடு பார்க்கலாம். 510, 515, 520. கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ண ஓடிடலாம். தம்பி நேரம் எப்படி ஓட சொன்னோம், நேரம் நிமிந்து ஓடு பார்க்கலாம். டோ எடுத்து ஓடு. 525. தூக்கி வச்சு ஓடு, ஓடிடலாம். தூக்கி நல்லா. 530. ஒரு ரவுண்ட் ஃபாஸ்ட் பண்ண பிரச்சனாங்க. தூக்கி வை, ஒரு ரவுண்ட் தான், தூக்கி வை. ஓட்ட கட்சின்னு போ. 6 minutes over. வா வா வா, தூக்கி வை, கால் தூக்கி வை. வா வா மனோஜ், லாஸ்ட் பார். 614. கம்ப்ளீட் பண்ணு, கம்ப்ளீட் பண்ணு. 622, 623, 625. வா வா, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். 630, 633, 637, 640. ஓடலாம், ஃபாஸ்ட்டாக ஓடியா. 645, ஃபாஸ்டா. 650 கம்ப்ளீட் பண்ணலாம். வா, 10 செகண்ட் இருக்குது இன்னும். 655, லாஸ்ட் 5, 7 minutes over. அப்படியே அப்படியே இங்கேருந்து அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க. இந்த பக்கம் வந்து இங்கேருந்து இந்த பக்கம் வந்துருங்க. நீங்கள் இங்கே வாங்க, இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்க. 7 7 7 8 740. இந்த 7க்கு மேலே வரலாம். இந்த பக்கம் வந்துருப்பா, ரைட் சைடு வந்துரு பார்க்கலாம். 745 அனுப்பிச்சு கொடுப்பா இந்த பக்கம்.
தெரியல.
400 செக் பண்ணிடலாங்களா? மார்னிங் 400, ஆஃப்டர்நூன் வந்து 11 o'clock வந்து லாங் ஜம்ப்பு, அப்புறம் ஈவினிங் ரோப். இப்போ வேறுனா ரோப் வந்து ஈரமாக இருக்கும், சரிங்களா? ஈவினிங் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரெடி இருக்கீங்களா? இப்போ போயிட்டு நீங்கள் வாங்க பண்றதுல ஸ்ட்ரெச் பண்ணலாம் தெரியாது. கரெக்டாக உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் டைம், அதுக்குள்ளே நீங்கள் ரெடி ஆகிடும். கூடும்போது வந்துருங்க.
We'll go through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go.
400 event தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த 400 பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டார் எவ்வளோ தெரியுங்களா? எவ்வளோ? டபுள் ஸ்டார் ஒன்றா 70 செகண்டுக்குள்ளே ஒன்றா டபுள் ஸ்டாரு, 80 செகண்டுக்குள்ளே ஒன்றா சிங்கிள் ஸ்டாரு, 80 செகண்டுக்கு மேலே ஒன்றா அந்த ஈவெண்ட்டில் நீங்கள் டிஸ்குவாலிஃபைட், சரிங்களா? ஓகே. இந்த 400 எங்கே ஸ்டார்ட் பண்ணால் இந்த க்ரீன் ஃப்ளாகில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரவுண்ட் போயிட்டு அந்த ரெட் ஃப்ளாகில் ஃபினிஷிங், சரிங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்ல? ரெடியா? பொசிஷன் போக மாட்டீங்களா? ஆலியர் பொசிஷனு தெரியுங்களா? அதுதான் இங்கே உட்காந்து தான். நீங்கள் உட்காந்து ஓடிட்டுனா ஒரு சில இடத்துல கம்பல்சரி வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல கம்பல்சரி வந்து ப்ராப்பராக நடத்துவாங்க. அப்போது சிட்டிங் பொசிஷன் தான் ஓட விடுவாங்க. இங்கே ஸ்டாண்டிங் ஓட்டு சிட்டிங் ஓடணும்னு வச்சுக்கா 2 செகண்ட் அங்கே இதுவாகிடும். நம்ம சிட்டிங்லேயே இங்கே டைம் யூஸ்னு வச்சுக்கா ஸ்டாண்டிங்கில் ஓடினா ஈஸியாக ஓடிடலாம். Athletes on your mark, set. உங்கள் லைன்லேயே ஓடுங்க பார்க்கலாம். கேப் விடாத, கூட ஓடலாம். சூப்பர். இந்த மாதிரி ஷார்ட் தான் நல்லா இருக்கும். 200 கம்ப்ளீட் பார், ஓடலாம் பேர். லாஸ்ட் ஒரு 150 தான். மே ஃபாஸ்டா லாஸ்ட் 100 தான் பார்.
Last 70 meters. வா, லாஸ்ட் 70 மீட்டர்ஸ். வந்தாச்சுல தம்பி, ஃபாஸ்டா ஓடியா, ஃபாஸ்டா வந்தா கம்ப்ளீட் பண்ணிடலாம். 11, 113, 114, 112. Athletes on your mark, set. தனியா ஓடாத, கூடவே ஒரு ட்ரை பண்ண வந்துடலாம். அந்த 5 மீட்டர் எதுக்கு தூக்கி வை பாரு, பிடிச்சிட்டா பாரு. வா, லாஸ்ட் ஒரு 120 தான் இருக்குது. ஓடியா, ஃபாஸ்ட் ஓடியா, ஃபாஸ்டா வா. கம்ப்ளீட் இது வரைக்கும் ஃபாஸ்டா ஓடு, அது வரைக்கும் ஃபாஸ்டா ஓடு. 17 டபுள் ஷாட். ஃபாஸ்டா ஃபாஸ்டா ஓடியா, அது ஏன் நிக்கிறேன்? 112, 114, 115, 114, 115. ஏந்திர ஏந்திர, உடனே சடனாக படுக்காது, ஏந்திர வாக் பண்ண பார்க்கலாம்.
Group start is attention. Good evening. ரெடியா ரோப்புக்கு? ஓகே. லாஸ்ட் வீக் ஏறினீங்களா ரோப்பு? ஒர்க் அவுட் பண்ணீங்களா? ஒரு ஸ்டெப் ஆச்சு அதிகமாக ஏறிடணும், புரியுதுங்களா? லாஸ்ட் வீக்கோட ஒரு ஸ்டெப் ஆச்சு அதிகமாக ஏறணும், அதான் நம்ம ஒர்க் அவுட் பண்ணதுக்கான அர்த்தம், புரியுதுங்களா? சும்மா நான் அதே அளவு தான் ஏறுறேன் இல்லை கம்மியாக ஏறுறேன்றது வேஸ்ட்டு, பண்ண கஷ்டம் வேஸ்ட்டாக போயிடும். டார்கெட் வைங்க. போனால் நான் இவ்வளோ ஏறினேன், இப்போ இவ்வளோ ஏற போகிறேன் டார்கெட் வைங்க. டார்கெட் வச்சுட்டு ஒரு ஸ்டெப் இல்லை ரெண்டு ஸ்டெப் ஆச்சு இம்ப்ரூவ் ஆயிருக்கணும், அது நீங்கள் தான் ஏறணும், சரிங்களா? கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். ரெடியா? சின்ன பிளாக் கலர் டபுள் ஸ்டார், இங்கே லாஸ்ட்டில் டபுள் ஸ்டார், இன்னொரு ஸ்டெப் ஏறணும். போகலாம் தேனி, போகலாம். லாக் பண்ணாதாங்க, சின்ன லாக் பண்ணால் டிஸ்குவாலிஃபை தான். Double star down
கமாண்ணா கமாண்ணா, ஒரு ஸ்டெப் தான் எடுத்து வச்சுனா எடுத்து ஒரு கை வைங்க போதும். அப்பனுங்க ஒரு கை, ஒரு கை.
up.
கொஞ்சம் தான் ப்ரோ, எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம்.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on and on we'll go, through the wastelands, through the highways.
Rope ஏறி முடிச்சாச்சா? ஓகே, ரிசல்ட் தெரியுங்களா? லாஸ்ட் வீக்கோட இந்த வீக் ஓகே சார், எனக்கு நான் ஒரு 2 ஸ்டெப் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன், 3 ஸ்டெப் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற கை தூக்கலாம். நல்லா கை தூக்கு கொஞ்சம். Super, very good, very good. Clap பண்ண போகலாம்.
இவ்வளோ பேருக்கு இம்ப்ரூவ் ஆகுது. ஓகேவா? அப்போது ஒர்க் அவுட் பண்ணால் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நம்ம ஒரு சில எப்படி சொல்கிறது, ஓரளவுக்கு தான் அந்த லெவலில் தான் டச் பண்ணுறோம் ஒர்க் அவுட்டு. இதுக்கே ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆகுது. நம்ம இன்னும் அட்வான்ஸான லெவல்லாம் போனால் கண்டிப்பாக ஈஸியாகவே ரோப் பண்ணிடலாம். சரிங்களா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலர்லாம் 4 ஸ்டெப்பு நல்லா நிறைய பேர் இருக்கீங்க பார்த்தா லாஸ்ட் வீக்கோட. அப்போ கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக நமக்கு அந்த பலன் கிடைக்கும். கஷ்டப்பட தயாராக இருங்க, அவ்வளோதான். சரிங்களா? கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் பண்ணிடலாம். நீங்கள் கஷ்டப்பட தயாரா அப்படின்றது மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் கஷ்டப்பட தயார்னா நான் அதை அன்றைக்கே சொல்லிட்டேன், நாங்கள் தயார் சார். நான் 4 செஷன் வேணுன்னா கூட நான் ரெடி, நான் வரேன், நான் வரேன் கண்டிப்பாக, எனக்கு பிரச்சனை இல்லை. ஓகேவா? நீங்கள் 4 சார் 4 செஷன் பண்ணுறேன், இது ஓகே சார், நான் 3 செஷன் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக நான் வருவேன், எனக்கு பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக உங்களுக்காக நான் வருவேன். நீங்கள் வரதுக்கு ரெடியா? அதை மட்டும் பார்த்துங்க. ஓகே? உங்களோட வெற்றிக்கு இங்கே எங்களோட உழைப்பு கண்டிப்பாக இருக்கும், எங்களோட 100% இருக்கும். நீங்கள் எங்களை விட அதிகமான ஒரு சதவீதத்தை கொடுத்தா மட்டும்தான் உங்களோட செயல்கள்லேயே தெரிஞ்சிடும் நீங்கள் எவ்வளோ இதில் இந்த விஷயத்தில் மும்முரமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்க, எவ்வளோ ஜெயிக்கிறதுக்காக எவ்வளோ போராடுறீங்க, எவ்வளோ முயற்சி செய்கிறீங்க அப்படின்றது நீங்கள் செய்கிற செயலே தெரிஞ்சிடும் கண்டிப்பாக. சரிங்களா? வரலன்னா கூட ட்ரை பண்ணுறோம் பார்த்தியா, அதான் முயற்சி. சில பேர் வரல, எனக்கு ஐனி ஆக்ஷன் வரல அப்படின்னு நின்னே இருக்கிறது வேறு. வரலனா கூட தப்பாக போனால் கூட அந்த ஆக்ஷனை ட்ரை பண்ணணும், அந்த ஆக்ஷனை பண்ணணும் அப்படின்றது தான் வந்து முயற்சி. ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? முயற்சி செஞ்சுட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் நம்மளோட இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சிருவோம். வாக் பண்ணிங்க. இந்த குரூப்பில் யார் சிங்கிள் சார் டபுள் சார் அடிக்கிறாள் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு பரிசு இருக்குது. எத்தனை பேர் அடிச்சாலும் அடுத்த வாரம் மொத்த பேர் அடிச்சாலும் மொத்த பேருக்கும் பரிசு இருக்குது கண்டிப்பாக. ரோப்புக்கு பயம் இருக்கா யாருன்னா? ரோப்பு பார்த்தா பயம் இருக்கா? ஒரு சிலர் கண்டிப்பாக இருக்கும் பதட்டம், பயம் இருக்கிறதுலே பதட்டம் இருக்கும் கண்டிப்பாக. ஏறிடுவோமா ஏறிடுவோமா ஏறிடுவோமான்ற ஒரு பதட்டம் இருக்கும். இந்த ரோப்பை ரெகுலராக வந்து நீங்கள் பிடிச்சி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருக்கும்போது, தினமும் பார்க்கும்போது, தினமும் செய்யும்போது இந்த விஷயம் என்ன ஆகும்னா நமக்குள்ளே பழகிரும். அப்புறம் ரோப்பு தானே, ரோப்பு தானே, தினமாக ரோப்பு தான் பண்ணிட்டு போகிறேன், ரோப்பில் எக்ஸசைஸ் தான் பண்ணிட்டு போகிறேன்றத ஒரு மைண்ட் வந்துடும். அப்புறம் இது ரோப்பை பார்த்தா ஒரு பதட்டமோ பயமோ இருக்காது. சரிங்களா? எதில் நம்ம வீக்காக இருக்குமோ அந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோன்னா அந்த கண்டிப்பாக அதில் நம்ம ஸ்ட்ராங் ஆயிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் இதில் வீக்காக இருக்கிறோமா, ரோப்பு பார்த்தா பயமாக இருக்குதா, தினமும் ரோப்பு வந்து பிடிங்க. சும்மா ஏற முடியலையா சும்மா அந்த ரோப்பு பிடிச்சினே இருங்க, ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருங்க, பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. இல்லை யாருமே இல்லையா உங்களுக்கு ரோப்பை பிடிச்சி கையில் பிடிச்சினே இருங்க. இப்படி பிடிக்கும் போது தினமும் இந்த விஷயத்தை கையில் எடுக்கும்போதே அது ஒரு பெரிய விஷயமா தெரியவே தெரியாது. ஒரு கட்டத்தில் ரோப்பு தான் தினமும் நான் கையில் பிடிக்கிறேன், தினமும் இதில் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் போகிறேன், எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்ற பதட்டமே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு விஷயம் வரலையா ட்ரை பண்ணுறீங்களா? ஒரு முறை ட்ரை பண்ணுறியா வரலையா, 2 முறை, 3 முறை, 10 முறை, 100 முறை ட்ரை பண்ணுங்கள். நமக்கு வேணும், அது வேணும்ல. அப்போ நம்ம தான் ட்ரை பண்ணணும், விடவே கூடாது. அதை எப்படி நம்மளை விட்டு போயிடும்?
எதுவுமே கிடைக்காதெல்லாம் கிடையாது, எதுவும் நமக்காக வந்து சேராது, நம்ம தான் எட்டி பிடிக்கணும். நமக்காக கையிலலாம் எடுத்து வந்து கொடுக்க மாட்டாங்க, இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கொடுக்க மாட்டாங்க, இந்த இது பண்ணிவிடுங்க அப்படின்னா யாரும் தூக்கி விட மாட்டாங்க ரோப்புக்கெலாம் வந்து. நமக்கு வேணும்னா அதை வெறியோட நம்ம தான் செய்யணும், அது ரொம்ப முக்கியம். அதுக்காக எவ்வளோ உழைக்கணும் அதுதான் பார்க்கணும். எந்த விஷயம் பாதியில் செய்யணும்னு அப்படின்னு விட்டுறாதீங்க. பாதியில் விட்டு போகிற விஷயத்த ஸ்டார்டிங்லேயே விட்டு போயிடலாம். அந்த பாதி உழைப்பு வேஸ்ட்டு, கஷ்டப்படுறதும் வேஸ்ட்டு. ஜெயிக்கணும்னு இறங்கிட்டா முழுமையாக, அது என்ன இருந்தாலும் சரி, முழுமையாக இருக்கணும் அந்த விஷயத்தில் நம்மளோட உழைப்பு கடைசி வரைக்கும். உங்களோட முயற்சியும் தன்னம்பிக்கை எது வரைக்கும்னா கடைசி வரைக்கும், கடைசி லாஸ்ட் ஈவெண்ட் 400 லாஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருக்கணும் உங்களோட முயற்சி. விட்டுறவே கூடாது. லாஸ்ட் ஒரு மீட்டரில் ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் இருக்கணும் கம்பல்சரி. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு செய்கிற விஷயம் கண்டிப்பாக 100% வெற்றி நோக்கி தான் போகும். இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. உங்கள் மேலே நீங்கள் நம்பினா யார் நம்பலனாலும் பரவாயில்லை, நீங்கள் உங்களை நம்பி முழுமையாக அந்த விஷயம் செய்யும்போது அதில் உங்களோட இன்ட்ரெஸ்ட்டும் சரி, இன்வால்மெண்ட்டும் சரி, உங்களோட உழைப்பும் சரி, எல்லாமே அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இது உங்களுக்காக செய்கிறீங்க. இந்த பர்வீன் சுல்தான்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, அவங்க பேராசிரியர். அவங்க ஃபஸ்ட்டு விஷயம் அவங்க சொல்கிற விஷயம் சூப்பராக சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், யாரையும் பார்த்து பயப்படாது, யாரையும் பார்த்து வியந்து பார்க்காத. ஏன் அப்படி அண்ணாந்து பார்க்குற? அப்போ நீ அண்ணாந்து பார்க்கும்போதே நீ கீழே தான் இருக்கிற. யாருக்கு யாரும் குறைஞ்சி போனலாம் கிடையாது, அப்படி யாரும் கிடையாது. சரிங்களா? திறமையை வெளிப்படுத்தணும். எல்லார்ட்டையுமே திறமை இருக்குது, திறமையை வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்துகிறாங்க ஒரு சிலர்னா அவங்க ஏதோ ஒரு வழியில் அவங்களோட திறமையை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. சில பேர் பண்ண முடியல, பர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா இன்னும் நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கீங்க, வேற ஒன்றும் கிடையாது. உங்கள்கிட்டயும் திறமை இருக்குது, நீங்கள் தான் வெளியே கொண்டு வரணும்.